நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இதுதான் சிறப்பான மாதம். இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. குறிப்பாக நம்முடைய இந்த கொங்கு நாடு மண்டலத்திலிருந்து பண்ணுறாங்க. அதே போல் இந்த பக்கம் ஆந்திரா, கர்நாடகா, அதே போல் வெளிநாடுகள் சிங்கப்பூர், மலேசியா. காரணம் என்னென்னா, இந்த துலாம் ராசி என்பவர்கள் ஒரு விதமான பதற்றம் அல்லது ஒரு விதமான பயத்தில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு அப்படியே ஒரு ஷிவரிங் இருக்குது, ஒரு கைகாலெலாம் நடுங்குது. காரணம் என்ன? நாம் ஜெயிப்போமா, நம்மளால் இது செய்ய முடியுமா, நம்ம காப்பாற்ற முடியுமா தொழிலை, நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவோமா, நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, புலம்பல். நிச்சயமாக கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு படிப்படியாக வளர்ச்சி உண்டு. சார், ஒரு விஷயந்தான், துலாம் ராசிக்கு நிச்சயமாக நேரம் நல்லா இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரிதான், உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் சரிதான், அல்லது எந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஜாப், ப்ரைவேட் ஜாபோ, கவர்மெண்ட் ஜாபோ, ஓன் பிஸ்னஸோ, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ஆனால் ஹையர் ஆஃபீஸர் நல்லா ரேங்க்கில் ஒர்க் பண்ணலாம், இல்லை ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸு, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்லாம் வச்சு பண்ணக்கூடியவங்க. ஸோ நீங்கள் any business, real estate, auditors, doctors, hospitals, school, colleges, அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், மெயினாக அரசியல் நண்பர்கள். அப்போ துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், any business at world wide, உலகம் முழுவதும் விவசாய பெருமக்களாக இருக்கலாம், அன்பு சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், சின்ன மாணவ செல்வங்களாக இருக்கலாம், படிப்புக்காக வெளிநாடு சென்றிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். காலம் நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கு என்பதுதான் உண்மை.
இந்த அடுத்த ஒரு மாதம், இந்த டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பல்க் அமௌண்ட், ஒரு பெரிய வருமானம் வரப்போகுது. எங்கேருந்து சாமி வருது? இருக்கிறது போகாமல் இருந்தால் போகிறாதா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம் சாமி. கவலையே படாதீங்க துலாம் ராசி அன்பர்களே. அந்த மாதிரி கஷ்டம் இருக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக அப்போ உங்கள் ஜாதக கர்மா, உங்கள் பாவத்துவம் தான் உங்களை பிடிச்சி கீழே இழுக்குதுன்னு அர்த்தம். துலாம் ராசிக்கு நேரம் நல்லா இருக்குது, வருமானமாகட்டும் தொழிலாகட்டும் நல்ல புதிய பதவிகள். சார் நம்ம இடத்துல வாராகி கிட்ட வந்து நல்ல பதவிகளை பெற்றவர்கள் இருக்கிறாங்க. பதவி போட்டிகள் இருக்கும், அங்கே காம்படிஷன்ஸ் இருக்கும். ஆனால் வாராகிட்ட வருவாங்க, சொல்கிறக்கூடிய அந்த வழிபாடுகள் பரிகாரத்தை செய்வாங்க, அழகாக அந்த போஸ்டிங்கை வாங்கிட்டு வெளியில் வந்துடுவாங்க, சீட்டு வாங்கிட்டு வெளியில் வந்துடுவாங்க. இதெல்லாம் அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு. அப்போது துலாம் ராசி என்பர்களே, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். மற்றவங்களை உங்கள் வீட்டிலே துலாம் ராசி சிறப்பாக இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன காரணம்? உங்களுடைய பாவத்துவம், உங்களுடைய கர்மா உங்களை பிடிச்சி கீழே இழுத்து விடுது. அந்த பாவத்துவத்தை, அதற்குரிய பரிகாரத்தை, அதற்குரிய வழிபாட்டை நீங்கள் செய்வீர்களேயானால் அந்த பாவத்துவம் கிளியர் ஆயிடுச்சுனாக்கா மற்றவர்களைப் போல, இத்தனைக்கும் உங்களுக்கு வந்து தெய்வ பக்தி அதிகம், தினந்தோறும் கோவிலுக்கு போகக்கூடியவங்களாக இருக்காங்களா, நிறைய அன்னதானங்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், நிறைய பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள், வழிபாட்டு முறைகள், விரதங்கள் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆனால் என்னைக்கு செய்யணும், எப்போ செய்யணும், எந்த நட்சத்திரத்தில் செய்யணும், இதெல்லாம் சில கணக்குகள் இருக்குது. அப்போ ஆஸ் பர் your birth chart, உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியாக கணித்து, சாமி எனக்கு இதுதான் சாமி, எனக்கு இந்த போஸ்டிங் வேணும், நான் வந்து அங்கே தலைவராகணும், அல்லது எனக்கு வந்து கவர்னர் போஸ்டர் வேணும், அல்லது எனக்கு ஒரு அந்த இடத்துக்கு நான் சீஃபாக இருக்கணும், அல்லது காம்படிஷன் இருக்குது சாமி, அந்த காம்படிஷனில் நான் வின் பண்ணணும், அல்லது எனக்கு தேவையில்லாமல் நம்ம துன்புறுத்துகிறாங்க சாமி, நாம் இந்த போரில் நாம் ஜெயிக்கணும், தேவையில்லாத வீண்பழி அவமானம் மேலே சுமத்திட்டாங்க சாமி, குடும்பத்தில் நான் தப்பு பண்ணலன்னு சொல்லி காமிக்கணும். அப்போ உங்கள் தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால், ஒரே வரியில் சொல்லணும்னா, உங்களுடைய தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும், வாழ வைக்கும் மாதமாக இருக்க போது டிசம்பர் மாதம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள்.
இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு ரகசியம், அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும். அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.